ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு மக்களுக்கு பிரேம்குமாரின் தமிழ் வணக்கங்கள். இன்னைக்கான வீடியோவில் tungsten சுரங்கப்பாதையை பற்றி பார்க்க போகிறோம். அந்த சுரங்கப்பாதை அமைவது எப்படி எதிர்ப்புகள் வருது, ஏன் எதற்கு எதிர்ப்புகள் வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போதைக்கு இந்தியா கவர்மெண்ட்டுக்கு இந்த tungsten கனிமம் ரொம்ப முக்கியமான்ட்டும் பார்க்க போகிறோம். இவ்வளவு தூரம் எதிர்ப்பில் பண்ணுறாங்கன்னா ஒன்று அத்தியாவசிய தேவையாக இருக்கணும், இல்லாட்டி அடிப்படை தேவையாக இருக்கணும். இந்த ரெண்டுமே இல்லாமல் நாங்கள் வந்து வணிகம் பண்ண போகிறோம், அதுக்கு எங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஊரையோ நிறைய மிருகங்களையோ ஒரு வாழ்வாதாரத்தையோ ஒரு சுற்றி இருக்கிற 46 கிராமங்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கிறது, தமிழ் கல்வெட்டுக்களை அழிக்கிறது, தமிழ் பண்பாட்டை அழிக்கிறது தப்பு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். முக்கியமாக விவசாயம் பாதிக்கப்படுது. அப்படி இவ்வளவு பாதிப்புகள் இருக்கும் போதும் மாநில அரசையும் எதிர்ப்பையும் மீறி மத்திய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமா என்று கேட்டால் வேண்டாம், இதை ரத்து செய்யலாம் என்று நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது tungsten கனிம சுரங்கப்பாதை வருவதால் அரிட்டாப்பட்டிக்கு ஏன் ஆபத்து? 1 லட்சம் விவசாயிகள் கூடி மதுரையில் நேற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்தினார்களே, அதற்கு காரணம் என்ன? அவர்களின் கோரிக்கை என்ன? இந்தியாவிற்கு இப்போ எதற்கு கனிமம் தேவைப்படுகிறது? இந்த ஒரு முக்கியமான விஷயத்தில் தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் என்ன கூறுகிறது? இந்த ஒரு நியூஸ், அதாவது ஒரு 10 பேர் ரோட்டில் நின்னாலே மிகப்பெரிய ட்ரெண்டாக்குற social medias and reporters news channels இருந்தும் இந்த ஒரு நியூஸ் ட்ரெண்ட் ஆகிறதுக்கான காரணம் என்ன? ட்ரெண்ட் ஆகலை. சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கொளுத்தி போடுவோம், இவ்வளோ பெரிய விஷயம் மண்ணுக்குள்ளே அப்படி போயிட்டுருக்கு. இந்த விஷயத்தை ஏன் யாரும் எடுத்து பேசலை? நியூஸ் சேனல்ஸ் கூட இதை வெளியே விடலை, எதற்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். அதாவது மத்திய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தியதற்கான காரணங்களை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எங்களுக்கு வந்து கனிமம் வேணும், கனிமம் tungsten கனிமம் வேண்டும். அந்த கனிமத்தை நாங்கள் சீனாவிலிருந்து தான் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், இறக்குமதி பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கும்போது எங்களுக்கு எங்கள் நாட்டில் இருந்தே கனிமங்கள் கிடைக்கிது. அப்படிங்கும்போது நாங்கள் எதுக்கு வெளியே போகணும், இங்கே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டையும் இன்னொரு பகுதியையும் மத்திய அரசு தேர்வு செஞ்சிச்சு. தேர்வு செஞ்சு தமிழ்நாட்டில் மதுரையில் மேலூர், மேலூரை சுற்றி உள்ள கிராமங்கள், இந்த இடத்த மத்திய அரசு தேர்வு செஞ்சு தமிழ்நாடு அரசுகிட்ட கொடுத்துச்சு. இங்கே நாங்கள் வந்து சுரங்கப்பாதை அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் கொடுத்தாங்க. இங்கே தமிழ்நாடு அரசு இல்லை இல்லை இங்கெல்லாம் நீங்கள் அமைக்கக்கூடாது, இதனால் பல்லுயிர் பெருக்க மண்டலம் இருக்குது இந்த பகுதியில், இந்த பகுதி முற்றிலும் பாதிக்கப்படும், அப்போது கிராம மக்கள்லாம் எங்கே போவாங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு கோரிக்கையை வச்சாங்க. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத மத்திய அரசு தற்போது வரையிலும் tungsten சுரங்கப்பாதை அமைப்பதற்கான பணிகளை மேற்கொண்டுகிட்டே இருக்கு. இப்படி மேற்கொள்கிற காரணத்தினால கிட்டத்தட்ட 1 லட்சம் விவசாயிகள் நேற்று, அதாவது ஜனவரி 7ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடந்தால் இதுதான் புரட்சி அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். இப்போ இந்த tungsten கனிமம் சுரங்கப்பாதை அமைப்பதால் அரிட்டாப்பட்டிக்கு என்ன ஆபத்து அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த சுரங்கப்பாதை அமைப்பதற்காக மத்திய அரசு ஏல அறிவிப்புக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
கிட்டத்தட்ட நாங்கள் ஜூலை 22ஆம் தேதி ஏலம் விட போகிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு, எந்தெந்த நிறுவனங்கள்லாம் இதை அமைத்து தர முன்வாரீர்கள் அப்படின்னு கேட்டு ஒரு அறிவிப்பை விட்டாங்க, நாங்கள் ஏலம் நடத்த போகிறோன்ட்டு. அதுக்கே தமிழ்நாட்டில் இருந்து பலத்த எதிர்ப்பு வந்துச்சு. அந்த எதிர்ப்புகளையும் மீறி மத்திய அரசு இந்த ஏலத்தை நடத்தி வேதாந்தா நிறுவனத்தின் துணை நிறுவனமான, அதாவது வேதாந்தா ஸ்டெர்லைட் காப்பர் நிறுவனம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடியில் 9 பேர் செத்தே போனாங்க. அந்த நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் சிக் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திட்ட இந்த நிறுவனம் தான் tungsten சுரங்கப்பாதை அமைப்பதற்கு கரெக்டான நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்திற்கு ஏலத்தை கொடுத்துட்டாங்க. ஏலத்தை கொடுத்தோனே அதை விட நிற்கலை, கரெக்டாக நவம்பர் 7ஆம் தேதி வந்து ஏலத்தை கொடுத்துருக்குறாங்க. ஏலத்தை கொடுத்தோனே நவம்பர் 28ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டம் மதுரையில். இந்த போராட்டமும் அவ்வளோவா பேசப்படலை. கடந்த நவம்பர் மாதம் 2024 நடந்த போராட்டம் பேசப்படலை. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா இப்போ ஜனவரி 2025 ஒரு மிகப்பெரிய போராட்டம், ஒரு எழுச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். 1 லட்சம் விவசாயிகள் ரோட்டில் நிற்கிறாங்க. போலீசாருடைய அறிவிப்பு, அதாவது அறிவுறுத்தல் எதையுமே கேட்காம அவ்வளோ விவசாயிகள் அங்கே கூடியிருக்காங்கன்னா அதற்கு காரணம், அதற்கு நோக்கங்களை நம்ம முக்கியமாக பார்த்தே ஆகணும். கடந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மேலூரில் அரிட்டாப்பட்டியை உள்ளடக்கிய பகுதிகளை தமிழ்நாட்டின் முதல் பல்லுயிர் பெருக்க பாரம்பரிய தலமாக மாநில அரசு அறிவித்தது. பார்த்தீங்களா, 2022 அரிட்டாப்பட்டியை அப்படிங்கிற ஒரு கிராமத்தை பல்லுயிர் பெருக்க மண்டலமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிட்டாங்க. இப்படி அறிவித்த பகுதியவே இவங்க உடைக்கணும், ஓட்ட போடணும் அப்படின்னு சொல்லும்போது யாரு தான் அனுமதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இருக்குது. அப்புறம் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலவரை மாற்று அமைச்சகமும் இந்த அரசாணையை வெளியிட்டது. அதில் தமிழ்நாடு கல்வெட்டுகள், சமணர் படுக்கைகள், 2200 ஆண்டுகளுக்கு பழமையான குடைவரை கோயில்கள், 7 சிறு குறு மலைகள் தொடர்ச்சியாக, அதாவது தமிழ்நாட்டுடைய கல்வெட்டுகள் இருக்கக்கூடிய பகுதிகள் 2200 வருஷம் முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு 22 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற விஷயங்கள்லாம் அந்த அரிட்டாப்பட்டியில் இருக்குது. அப்படிங்கும்போது அதை எப்படி நீங்கள் அழிப்பீங்க? தமிழ்நாட்டு பாரம்பரியத்தையே அழிக்கிற மாதிரின்ட்டு என்னுடைய கருத்து இருக்குது. இதில் இந்த அரிட்டாப்பட்டியில் இப்போ என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்பகுதியில் 72 ஏரிகள், 200 இயற்கை நீரூற்று குளங்கள் மற்றும் 3 தடுப்பணைகள் உள்ளதாகவும், வெள்ளை வல்லூறு, செம்மாப்பு வல்லூறு, பாம்புண்ணி கழுகு உட்பட 250 பறவைகள் அங்கு வாழ்வதாகவும், மலைப்பாம்பு, தேவாங்கு போன்ற உயிரினங்களும் அங்கு வாழ்வதாகவும் அரசாணையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சுரங்க அமைச்சகம், அதாவது tungsten சுரங்கம் அமைப்பதற்காக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கழிஞ்சிமலை, நட்டார்மலை, ராமாயி மலை, அகப்பட்டான் மலை, கழுகுமலை அனைவருக்கும் தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். எந்த புத்தகம் தமிழ் புத்தகத்தை எடுத்தாலும் தமிழ் மதுரை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கழுகுமலை கண்டிப்பாக வந்திருக்கும், இடம்பெற்றிருக்கும். தேன்கூடு மலை ஆகிய tungsten கனிம தொகுதிகள் உருவாகின்றனர். இந்த மலைகளில் தான் உருவாகுது. அதாவது இந்த tungsten கனிமம் எங்கே உருவாகும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, பல நூற்றாண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த மலைகள், அப்படி இல்லாட்டி இந்த எரிமலை குழம்புகள் அந்த இருக்கக்கூடிய இடங்களில் தான் இந்த tungsten கனிமமானது உருவாகும் அப்படின்ட்டு வல்லுநர்கள் சொல்கிறாங்க, அறிஞர்களும் சொல்கிறாங்க. அதனால தான் தமிழ்நாட்டில் மதுரையில் இப்படி ஒரு இடத்த, கழுகுமலை மாதிரி ஒரு ஃபேமஸான இருக்கிற இடத்த மத்திய அரசு தேர்வு செஞ்சிருக்கு. சுற்றுச்சூழல் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பகுதியில் tungsten சுரங்கம் அமைக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். அப்புறம் 1 லட்சம் விவசாயிகள், கிட்டத்தட்ட 1 லட்சம் விவசாயிகள் அங்கே கூடுவதற்கான காரணத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, எங்களுடைய அதாவது பல்லுயிர் பெருக்க மண்டலமாக அறிவிக்கப்பட்ட அரிட்டாப்பட்டி இந்த ஊரை தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஊரில் அமைக்க வேண்டாம், அதற்கு முந்தனாரி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறதா மத்திய அரசும் தமிழ்நாடு அரசும் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அப்படிலாம் பேசக்கூடாது. மொத்தமாக கிட்டத்தட்ட எங்கள் கிராமத்தை தவிர்த்து மித்த 46 கிராமங்களிலும் அந்த ஒரு சுரங்கம் அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், மொத்தத்தையும் திட்டத்தையும் ரத்து செய்ய வேண்டும். tungsten கனிமத்தை எடுக்கக்கூடாது. அதை எடுப்பதால் பல உயிர்கள், பல மிருகங்கள், பாரம்பரியம் எல்லாமே கெட்டு போகுது. இந்த இடத்தை எதுக்கு நாஸ்திப்படுத்துறீங்க, இதை எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி விவசாயிகள் போராடுறதுல தப்பே கிடையாது. இந்தியாவிற்கு இப்போ எதுக்குங்க கனிமம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணிகத்திற்காக கனிமம் தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி இந்திய அரசாங்கம் சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் தேவைப்படுற கனிமத்தை கிட்டத்தட்ட 80% tungsten கனிமங்கள் சீனாவில் தான் உற்பத்தி ஆகுது. tungsten சீனாவிலிருந்து இந்தியா வாங்குறாங்க. கிட்டத்தட்ட 63 டன் 2023 மட்டுமே 63 டன் மெட்ரிக் டன் அளவுக்கு tungsten கனிமங்களை இந்தியா வாங்கியிருக்கு. இதோடைய மதிப்பு பார்த்தீங்கன்னா 1.6 பில்லியன் டாலர்கள். இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா 13 கோடி ரூபாய் கிட்ட வரலாம். இவ்வளோ விலை கம்மியாக, அதாவது 63 டன் 13 கோடினா ரொம்ப கம்மி, அதாவது அரசாங்கத்தை பொறுத்தளவில் கம்மி. அப்படிங்கும்போது இவ்வளோ கம்மியாக கிடக்கிற கனிமத்தை வெளியேருந்தே வாங்கிக்கோங்க, எதுக்கு இங்கேருந்து சுரண்ட ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் எனக்கு இருக்குது, மக்களுக்கும் இருக்கும்ட்டு நான் நம்புகிறேன். அதே மாதிரி தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது, வனத்துறை அமைச்சர் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு அரசு இதில் முழுக்க முழுக்க நாங்கள் அனுமதி தரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த நிறுவனம், அதாவது ஏலத்தை எடுத்த நிறுவனம் ஹிந்துஸ்தான் சிங் அப்படிங்கிற வேதாந்தா குழுமத்தின் துணை நிறுவனமான இந்த ஒரு நிறுவனம் தமிழ்நாடு அரசுகிட்ட போய் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இப்போ தோண்ட போகிறோம், மத்திய அரசு வந்து அனுமதி கொடுத்துட்டு நீங்களும் அனுமதி தாங்கன்னு போகும்போது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுது. என்னதான் மத்திய அரசு அனுமதி அளித்தாலும் என் மண்ணில் தோன்றதுக்கு நான் அனுமதி தரணும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு பேசிகிட்டு இருக்கிறது ரொம்பவே பாராட்டுக்குரியதாக இருக்குது. தயவு செஞ்சு இதே ஸ்டாண்டில், அதாவது எந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர்லையும் நாங்கள் இந்த முடிவு எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு மாற்றி பேசாமல் இதே ஸ்டாண்டில் தொடர்ந்து நின்னாங்கன்னா நல்லாயிருக்கும்ட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி எத்தனையோ எம்பிகளை இங்கேருந்து பேசுகிறதுக்கு அனுப்புகிறாங்க. அப்படி அனுப்பும்போது தெளிவாக பேசுகிற ஒரு எம்பி இருந்தால் நல்லாயிருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வனத்துறை அமைச்சர் அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அமைச்சர் அவர்கள் பொன்முடி அவர் என்ன சொல்கிறாருன்னா, tungsten கனிமத்தை இங்கேருந்து எடுக்க நாங்கள் அனுமதி அளிக்க மாட்டோம், எத்தனையோ கடிதங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்திற்கு, மோடி அவர்களுக்கு எழுதிட்டாங்க. இந்த திட்டத்தை அப்படியே ரத்து செய்ய வேண்டும், இங்கே விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க, பல்லுயிர் பெருக்க மண்டலம் பாதிக்கப்படுது, அதனால் ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கைகளை வச்சு விவசாயிகளுடைய ஒரு கோரிக்கை, அதாவது இவ்வளோ கோரிக்கைகளை நம்ம முதலமைச்சர் அவர்கள் அங்கே வச்சுட்டாங்க மோடி அவர்கள்ட்ட. இப்போ நம்ம விவசாயிகளுடைய கோரிக்கையை நம்ம முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். கிட்டத்தட்ட இந்த மேலூர் பகுதி ஃபுல்லாகவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் பகுதியாக நீங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் பகுதியாக நீங்கள் அறிவிச்சிட்டீங்க அப்படின்னா இங்கே எவனும் எதுவும் பண்ண முடியாதுன்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கும் மக்களுக்கு. அந்த ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காக பல்லுயிர் பெருக்க மண்டலமாக எங்கள் 2 கிராமத்தை அறிவிச்சிருக்கீங்களே, சுற்றி இருக்கிற 46 மேலூர் பகுதி ஃபுல்லாகவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் பகுதியாக நீங்கள் அறிவிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை தான் அந்த 1 லட்சம் விவசாயிகள் ஜனவரி 7ஆம் தேதி தமிழக அரசிட்ட கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பொன்முடி அவர்களும் இதே தகவலை தான் சொல்கிறாங்க. எங்களுடைய கனிமங்கள், எங்களுடைய கனிமத்தை அழித்து உங்களுடைய கனிமங்களை நாங்கள் எடுக்க விட மாட்டோம். தமிழ்நாட்டிற்கு ஆனால் கனிமங்கள் தேவைதான், இந்தியாவிற்கு கனிமங்கள் தேவைதான், அதை தான் வெளியிலிருந்து இறக்குமதி செய்கிறீர்களே, பிறகு என்ன அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸை பொன்முடி அவர்கள் வச்சுருக்காங்க. நியூஸ் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, எந்த நியூஸுமே வெளியே கசியலை, ஒரு துண்டு கூட வெளியே வரல அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் நிறையாவே இருக்குது. இந்த விஷயம் நடந்து இவ்வளோ பெரிய 1 லட்சம் விவசாயிகள்னால் எவ்வளோ கூட்டங்க மதுரையில் நேற்று. ஆனால் இந்த விஷயம் நியூஸ் அவ்வளோவா ட்ரெண்ட் ஆகலை, வெளியவே வரல அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன் மத்திய அரசு எதிர்த்து யாரும் நியூஸ் போட மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான கொஸ்டின்ஸும் எனக்கு இருக்குது. தமிழ்நாடு அரசுடைய சப்போர்ட் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் எதுக்கு இந்த நியூஸ் வெளியே வர மாட்டேங்குது அப்படிங்கிற டவுட்டும் எனக்கு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியாலையுமே இந்த ஒரு நியூஸ் வரலை. கிட்டத்தட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு கூட த ஹிந்து அப்படிங்கிற ஒரு மிக பிரபலமான இங்கிலீஷ் பேப்பரில் வந்துருந்துச்சு. அப்படிப்பட்ட வழக்கை நீங்கள் போடுறீங்க, ஆனால் இது ஒரு முக்கியமான விஷயம், இந்தியா நியூஸ் இன்டர்நேஷ்னல் நியூஸை நீங்கள் ஏன் வெளியே கொண்டு வர மாட்டேங்கிங்க அப்படிங்கிற ஒரு டவுட்டும் ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்குது. இந்த வீடியோ மூலமாக நம்ம வச்சிருக்கிற ரெண்டே கோரிக்கை, பல்லுயிர் பெருக்க மண்டலமாக இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி கிராமத்தை மட்டுமல்லாமல் மேலூர் பகுதியை ஃபுல்லாகவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் பகுதியாக அரசு அறிவிக்க வேண்டும். அதே மாதிரி இந்த திட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்காக அரசு பேசாமல், தமிழ்நாடு அரசு பேசாமல் முழுவதுமாக ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பல்லுயிர் பெருக்க மண்டலத்தை ஓட்டை போடுறதுக்கோ நோண்டுவதற்கோ யாருக்கும் தமிழ்நாடு அரசு அனுமதி தரக்கூடாது. முக்கியமாக அந்த ஹிந்துஸ்தான் சிங்க் நிறுவனத்திடமிருந்து வரக்கூடிய எந்த ஒரு கடிதத்தையுமே தமிழ்நாடு அரசு ஒரு பொருட்டாக கூட எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய கருத்து வந்து இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு tungsten கனிமத்தை பற்றி தெரிஞ்ச அளவுக்கு சுரங்கப்பாதை அமைக்கிறத பற்றியும் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸை நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். So subscribe reporter Prem.